தங்கச்சி, உன் புருஷன் என்ன சர்ச்சு சர்ச்சுன்னு சொல்றாரு? அவர் சொன்னானா வேணா பார்க்காத,
வேற என்னக்கா பண்றது? நான் தானே எல்லாம் செய்ய முடியும்.
பார்க்க மாட்டேன்னு சொல்லிடு. சோறாக்க சொன்னா ஆக்க மாட்டேன்னு சொல்லிடு. கூட்ட சொன்னா கூட்ட மாட்டேன்னு சொல்லிடு. எந்த வேலையும் செய்யாத, சரியா? அக்கா உன் நல்லதுக்கு தானே சொல்றேன்.
சரிக்கா.
என்ன நான் வர்றேன், டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ வேற என்ன பண்றது? ச கொட்டிக்கிட்டீங்களா?
சாப்பிடல.
உட்காருங்க, போடுறேன்.
இங்கிட்டு உட்காரு, இங்கிட்டு உட்காரு.
ரசம் ஊத்தவா சாம்பார் ஊத்தவா?
சாம்பார்.
சரி எந்திரிங்க.
சரி, ஜெபம் பண்ண போறேன்டி.
போய் ஜம்முன்னு போ, அதானே உனக்கு தெரியும். நான் டிவி பார்க்குறேன். ஏ இந்த டிவி போட்டாங்களே. ஏ சூர்யா அவார்டு வாங்கியிருக்கானா? ஏ நாளைக்கு லிங்கா படம் ரிலீஸ் ஆகுதாம்ல. சரி போயிடுவோம். அக்கா நாளைக்கு லிங்கா படம் ரிலீஸ் ஆகுதாம், போய் பார்ப்போமாக்கா?
போய் பார்த்துருவோம்.
ஆ சரிக்கா. சரி என்ன அவர் என்ன பண்ணுறான்னு போய் பார்ப்போம். ஆ என்ன ஜெபம் பண்ணி முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன்டி.
ஆ சரி போயிட்டாங்க. இப்போ எங்கே கிளம்புறிய?
சர்ச்சுக்கு போயிட்டு வரேன்டி.
ஆ சர்ச்சுக்கு தானே போவீங்க, போங்க. என் என்னங்க என்னங்க கவரில் பையில கொண்டு வந்திருக்கிய?
உனக்காக விலையுயர்ந்த ஒரு பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன்டி.
என் விலையுயர்ந்த பொருளா? என்னது எடுத்து காமிங்க. ஐயோ நம்ம மோதிரம் கேட்டோம், அதுவாக தான் இருக்கும்.
இந்தாடி
என்னது இது?
பைபிள்.
பைபிளா? என்ன ஒரே எழுத்தா இருக்கு?
பைபிள்ல எழுத்து தாண்டி இருக்கும்.
இதை வச்சு என்ன பண்றது?
இதை படிச்சு அவருடைய வழியில் நடக்கணும்.
எவரோட வழியில் நடக்கிறது? எனக்கெல்லாம் தேவையில்லை, என்ன கொண்டு போங்க. அவரோட வழியே நடக்கணும்.
திருந்தவே மாட்டா.
ஒரு நியூ இயருக்குலாம் ட்ரெஸ் எடுத்துட்டு வர சொன்னா ஒன்றும் எடுத்துட்டு வரலக்கா. இவரோட எப்படிக்கா குடும்பம் நடத்துறது? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்க்கா. ம் சரி வாங்க.
போ போ.
நான் போறேன்.
போயிட்டு வாப்பா பத்திரமா.
இப்பதான் உங்களை சந்திக்கிறேன். சரி, அவர் ஒன்று கொடுத்தாரு, பைபிள்னு கொடுத்தாரு. அது என்னன்னு இருக்குன்னே பார்ப்போமே.
சோத்திரம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காங்க. என்ன பிரதர் கவலையோட இருக்கிய?
என் மனைவியோட பாஸ்டர் ரொம்ப கவலையா இருக்கு.
கவலைப்படாதே பிரதர். இந்த புது வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சா புது வருஷம் வர்றதுக்கு வந்திருக்கிய, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஜோமனா ஒரு வார்த்தையை அவர் படிச்சுட்டு ஜோமனா பிரதர்.
சரி
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து. என்னுடைய வார்த்தைகள் இப்படி கூறுகிறது. அதுபடி அதை வச்சு ஜெபம் பிரதர்.
சரி
எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, சோதரம் ஆண்டவரே, இந்த பிரதர் குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா பிரிவினைகளும் எல்லாம் எடுத்துப்பட்டுங்க இயேசுவின் நாமத்துல. குடும்பம் இருவரும் இணைந்து அப்பா சந்தோஷம் வாழத்தக்கதாக இந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆண்டவரே புது வருஷத்துக்கு குடும்பம் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் இருவரும் இணைந்து வாழத்தக்கதாக நீ கிருபை செய்யணும்னா ஜெபிக்கிறோம். குடும்பத்தை ஆசீர்வதிக்க பலப்படுத்துங்க இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் சின்ன நல்ல தகப்பனே, ஆமென். பிரதர், உங்களுக்காக நான் வந்து வருஷம் வருஷம் ஒரு ஏழைகளுக்கு எப்படியாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் ஒரு ஆசை. கர்த்தர் என் முகத்துல பேசினாரு, எப்படியாவது ஒரு ஒரு ஏழைகளுக்கு எடுத்து கொடுக்கணும்னு பேசினாப்ல. உங்க முகத்தை பார்த்தா ஒரு கலைய கலையோட இல்லையே, கவலையோட வந்த மாதிரி இருக்கே. இன்னைக்கு கர்த்தருடைய நாள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சு முகத்துல ஒரு செழிப்பை காணாமே. சந்தோஷமா இருங்க, குடும்பத்துல ஆசீர்வாதமா இருங்க. சோத்திரம். இந்தாங்க.
ரொம்ப நன்றி பாஸ்டர்.
Thank you brother. போயிட்டாங்க.
அக்கா, நான் போ எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்க்கா. காசு இருந்தா கொடுங்கக்கா, ஒரு நூறுரூவா செலவுக்கு, அப்புறம் தந்துடுறேன்க்கா.
காசு இல்லையே, தேடி பாக்குறேன். இந்தா காசு, என்கிட்ட நூறு ரூபாய் தான் இருக்கு, உன்கிட்ட கொடுத்துட்டேன் அதுவும்.
சரிக்கா, நான் வரும்போது கொண்டு வந்துடுறேன்க்கா.
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிக்கா. சரி, இப்போ என்ன பண்ணுறது? போவோமா போவேணாமா? போயிடுவான், அப்பதான் அவருக்கு புத்தி வரும். அந்த பாஸ்டரை போய் நல்லா ரெண்டு கேள்வி கேட்டுட்டு தான் போகணும். இப்போ சர்ச்சில் தான் இருப்பார். பாஸ்டர் ரெண்டு கேள்வி கேட்டுட்டேன் போகணும்.
எங்கே இருக்கு? லைட்டை அமுத்திட்டு ஆன் பண்ணுவீங்களா?
இந்தா தான் நிற்கிறாரு அந்த பாஸ்டர். பா ரெண்டு கேள்வி கேட்டுட்டு போவோம்.
ஆன் பண்ணுவீங்களா?
சோத்திரம்மா, வாங்கம்மா. சோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம். எங்க அவரு?
அவர் இந்த ஜெபம் பண்ணிட்டு இருக்காம்மா.
அவருக்கு வேற வேலை என்ன?
ஏமா அவரை திட்டுறியம்மா? திட்டாதீங்கம்மா. ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று இருக்கு, நான் கேளு படிக்கிறேன், கேளுங்கம்மா. தெய்வ பயத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்தீர்கள். ஆண்டவர் வார்த்தை சொல்லுமா, கேளுங்கம்மா.
மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல உங்க சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிற போல புருஷனும் மனைவிக்கும் தலையா இருக்கின்றான், அவரோ சரீரத்திற்கு இரட்சகராய் இருக்கின்றார். இப்படி ஆண்டவருடைய வார்த்தை கூறுதுமா. நீங்க வந்து குடும்பத்துல இருவரும் ஒரே மாம்சமா சந்தோஷமா சமாதானம் இருக்கணும்பா. இந்த நியூ இயர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எல்லாரும் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும். ஜெபம் பண்ணுவோமா?
ஆமானுங்க.
எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கும் கர்த்தாவே. அப்பா, அந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த புது வருடம் வந்த இரண்டு ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே பிரதர் சிஸ்டரை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. அப்பா சோத்திரம், அந்த குடும்பத்துல காணப்படுகிற எல்லா குழப்பங்கள் இயேசுவின் நாமத்தால எல்லாம் நீங்கி போவதாக. குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா கர்த்தாவே. இந்த புது வருடம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருவரும் சந்தோஷமாக சமாதானமா வாழத்தக்கதா நீ கிருபை செய்யணுமா ஜெபிக்கிறப்பா. ஆசீர்வாதத்தை ஊற்றுங்கப்பா. குடும்பத்தை இருவரும் ஒரே மாசமா இருந்து சந்தோஷமா வாழத்தக்கதா கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிக்க பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து என் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனால தகப்பனே, ஆமென். போயிட்டாங்க சிஸ்டர், சந்தோஷமா போயிட்டு வந்த சோத்திரம்.
பாஸ்டர், நான் இத்தனை நாள் இப்படிலாம் தெரியாம இருந்தேன். இந்த நீங்க சொன்ன வசனம் என்னை தொட்டுச்சு பாஸ்டர்.
Thank you thank you சோத்திரம், thank you.
இனிமே நான் நல்ல மனைவியா இருப்பேன் பாஸ்டர். எங்க பாஸ்டர் அவரு?
இந்த அவர் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காப்புல, உங்களுக்காக ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்காப்புல.
ஆ சரி பாஸ்டர்.
நீங்க இருவரும் சந்தோஷமா ஒ- ஒப்புரவாகி கர்த்தர் விட்டு கர்த்தருக்கு முன்னாடி சமூகத்துல நான் செ- தெரியாம செஞ்சுட்டேன் தப்பு, உங்களை பேசிட்டேன், நீ எது வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுக்கலாட்டாலும் நான் உங்களை திட்ட மாட்டேன், பேச மாட்டேன். உங்களை அன்பனாலதான் அவர் திருத்த முடியும். அவரை நீங்க போய் மன்னிப்பு கேளுங்க, ஒப்புரவாகுங்க.
சரி பாஸ்டர்.
சோத்திரம்.
என்னங்க என்னைய மன்னிச்சுக்கிறங்க. நான் செஞ்ச தவறெல்லாம் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் நான் நீங்கள் இருக்கிற கொடுக்குறத வச்சு நான் சந்தோஷமா வாழ்வேன். அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நம்ம இனிமேல் சந்தோஷமா வாழ்வோம்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்னு சொல்லுங்க. ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. சோத்திரம்.